ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, கொஞ்ச நாளாவே வந்துட்டு ஒரு பெரிய ஷாக்கிங்கான ஒரு நியூஸ் தான் வந்து பரவிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, பாக்கியலட்சுமி சீரியலுடைய கிளைமேக்ஸ் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. எஸ், உங்களுக்குமே தெரியும், பிக் பாஸ் வருது அப்படின்னு சொன்னாலே ஏதாச்சும் சம் சீரியல்ஸ் வந்து எண்ட் பண்ணுவாங்க. அந்த வரிசையில் லாங் ரன்னிங் சீரியலான பாக்கியலட்சுமி மேலே இப்போ ஒரு டவுட் வந்திருக்கு. ஏன் அப்படின்னா, அதில் இப்போ வந்துட்டு நம்மளுடைய ரோசரி சார் இருக்கார் இல்லையா, ஸோ அவர் தான் வந்துட்டு ராமமூர்த்தி அப்படின்ற ஒரு கேரக்டர் பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ அவர் வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு. என்ன அப்படின்னா, கேரக்டர் எண்ட் ஆகிறதுக்கு மெயின் ரீசன் வந்துட்டு சீரியலுமே வந்து எண்ட் ஆக போகுது. ஸோ அதனால சம் கேரக்டர்ஸ்மே அவங்க எண்ட் பண்ண வேண்டியிருக்கு. அதனால தான் வந்து இந்த கேரக்டர் முடிச்சிருந்தாங்க. ரொம்பவே வருத்தமாக இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து அவர் வந்து ஷேர் பண்ணியிருந்தாரு. ஸோ இதுதான் வந்து இப்போ சமூக வலைதளங்களில் ரொம்பவே போயிட்டு இருக்கு. ஸோ கேரக்டர் எண்ட் ஆகுது, அது தொடர்ந்து சீரியலுமே எண்ட் ஆகுது, ஏன்னா பிக் பாஸ்மே வருது அப்படின்ற ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் வச்சு இப்போ வந்து ஆடியன்ஸ் பேசிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி நம்ம வந்து ப்ரொடக்ஷன் தரப்பில் பேசும்போது என்ன சொன்னாங்கன்னா, அவருடைய கேரக்டர் எண்ட் ஆகுறது என்னவோ உண்மைதான், பட் சீரியல் வந்து எண்ட் ஆகலை அப்படிங்கிறத மட்டும் கன்ஃபார்மாக சொல்லிட்டாங்க. நெக்ஸ்ட் இயர் வரைக்குமே சீரியல் பிளான் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த இயர், அதாவது 2024ல சீரியல் முடியாது அப்படிங்கிறத மட்டும் ஷுவராக சொல்லிட்டாங்க. ஸோ பிக் பாஸ்க்காக பாக்கியலட்சுமி முடிய போகிறது இல்லை. ஸோ இதை யாரும் நம்ப வேண்டாம். மேபி அவங்களுக்கு கன்வைன்ஸ் பண்ணுறதுக்காக சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி சீரியல் வந்துட்டு எனக்கு கொஞ்ச நாள் தாங்கப்பா, ரொம்ப லாங் ரன்னிங் போயிருச்சு, சீரியல் எண்ட் பண்ணுவாங்க, அதுக்காக ஸ்டோரியுமே கொஞ்சம் மாற்ற வேண்டியது இருக்கு இல்லையா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அவர்கிட்ட கன்வைன்ஸ் பண்ணியிருப்பாங்க. மேபி அதனால வேணா அவர் அப்படி சொல்லியிருக்கலாம். பட் சீரியல் வந்து எண்ட் ஆகலை, ஸ்டோரி நிறைய வச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் அந்த பாகியா அவங்களுடைய ரஞ்சித் சார் இருக்கார்லே, ஸோ அவரெல்லாம் ஸ்பெஷல் என்ட்ரி கொடுத்திருந்தாரு. ஸோ பழனிசாமி, ஸோ அவங்களுடைய மேரேஜ் ட்ராக்லாம் கூட அப்கமிங்ல வருது அப்படின்ற ஒரு அப்டேட்டுமே இருக்கு. ஸோ சீரியல் எண்ட் ஆகல. ஸோ ஆடியன்ஸ் யாரும் வருத்தப்பட வேண்டாம். ஸோ நிறைய பேர் சந்தோஷமும் பட்டீங்க சீரியல் எண்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. பட் எனிவே இது வந்து ஒரு லாங் ரன்னிங் சீரியல், டிஆர்பி உள்ள சீரியல். ஸோ அதனால சேனல் அவ்வளோ சீக்கிரம்லாம் கை வைக்க மாட்டாங்க. மேபி டைம் சேஞ்ச் பண்ணலாம். ஸோ அதெல்லாம் வேணா பண்ணலாமே தவிர எண்டெல்லாம் வந்துட்டு ரொம்பவே பாசிபிலிட்டி கம்மி அப்படிங்கிறதான் ஸோ என்னுடைய விருப்பம். ஸோ அதையுமே வந்துட்டு அவங்களும் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ யாரும் நம்ப வேண்டாம், சீரியல் இப்போதைக்கு எண்ட் இல்லை. ஸோ இன்னுமே தொடர்ந்து நல்லபடியாக போயிட்டு இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்குமே இருக்குது. ஸோ நீங்களுமே நம்புவீங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட இந்த வீடியோலேருந்து விடைபெறேன். ஸோ இந்த அப்டேட் பற்றி உங்களோட கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அடுத்த இன்ட்ரெஸ்ட் அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.